வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதி யூபி மாநிலத்திலிருந்து இரண்டாவது சீட்டு போட்டியிடுறதுக்கு நேற்றுக்கு காங்கிரஸ்லேருந்து அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு வந்தாச்சு, அறிவிச்சிருக்காங்க. சில விஷயங்கள் இதை முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று வந்து காங்கிரஸ் தானே எடுத்த சர்வே படி வயநாட்டில் அவங்க வந்து ஆனி ராஜாக்கு எகென்ஸ்டாக போட்டியிட்டதில் தோத்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அனாலிசிஸ் படி செஞ்சுருக்காங்க. அந்த செய்தியினால் ஏதாவது ஒரு பெரிய அப்செட் ஆகும் அப்படிங்கிற நிலமையில அவரை வந்து அமேதி தொகுதியில் போட்டியிடுவார், அவருடைய சிஸ்டர் பிரியங்கா காந்தி வத்ரா வந்து ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து அவங்க அம்மாவனுடைய அனுதாப ஒரு மாதிரியான அலை வீசும் அப்படிங்கிற இதில் இருந்தது. காந்தி ஃபேமிலிக்கு வந்து 2 சீட்டு நிச்சயமாக கிடைக்கும், காங்கிரஸுக்கும் அது கிடைக்கும்னு உறுதியாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து பிரியங்கா காந்தி வந்து ரேபரேலியில் போட்டியிடாமல் விலகிட்டு, ராகுல் காந்தி அமேதியிலையும் போட்டியிடாமல் விலகிட்டு இப்போ ரேபரேலியிலேருந்து போட்டியிடுறதா அறிவிச்சிருக்காங்க. இதில் முக்கியமான செய்தி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம பிரியங்கா காந்தி ஏன் விலகிட்டாங்க அப்படின்னா, ரெண்டாவது ஃபேஸ் எலெக்ஷன் முடிந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு குறிப்பாக தெரிஞ்சிருக்கு, தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமாகவோ காங்கிரஸில் இருக்கிற பல முக்கிய புள்ளிகள் மூலமாக என்ன தெரிஞ்சிருக்குன்னா, காங்கிரஸ் இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்று தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி நம்ம வந்து அனாவசியமாக இதில் மாட்டிக்கிட்டு ஒருவேளை தோத்துட்டாலோ ஜெயித்தாலோ தனியாக நம்ம லோக்சபாவில் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும், காங்கிரஸ் வந்து தோத்த பிறகு அதில் மெம்பராக இருந்து ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது அப்படிங்கிற எண்ணமும், இது வந்து ஒரு பெரிய ஹியூமிலியேஷனாக கூட இருக்க முடியும் அப்படிங்கிறதும் ஏற்கனவே நம்ம பார்த்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், பிரியங்கா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு போட்டி நிலவுகிறது, காங்கிரஸ் கட்சியை யார் வந்து தன்னுடைய கைப்படியில் கண்ட்ரோலில் கொண்டு வர போகிறாங்கன்றத. அதில் பிரியங்கா காந்தி வந்து சில சூழ்ச்சிகளோ சில ஸ்ட்ராட்டஜிக் பிளான் மாதிரி செஞ்சு ராகுல் காந்தி வயநாட்டில் தோத்துட்டாருனாக்க அமேதியிலையும் தோக்கடிச்சிட்டா மக்கள் அவரை தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்ற கோதால வந்து அவங்க தான் காங்கிரஸ் கட்சியையே கைப்படுத்த முடியும் அப்படிங்கிற கையில் எடுத்துக்க முடியுங்கிற ஒரு நினைப்பில் இருந்தாங்க. அது இப்போ கொஞ்சம் மாறி வருகிறது. ஏன்னா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இப்போ என்னவா இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, காங்கிரஸ் ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் எதுக்கு அனாவசியமாக பேரை கெடுத்துக்கணும், அதுக்கு பதிலாக கட்சியை வளர்த்து 2027 யூபி அசம்பிளி எலெக்ஷனில் ஏதோ ஒரு அளவுக்கு சீட்டுகளை பெற முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தவிர 2029 லோக்சபா எலெக்ஷனுக்கு நம்ம இப்போலேருந்தே தயார்படுத்தினா அதுலேயும் சில சீட்டுகளை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த முடியுங்கிற நம்பிக்கையில். அப்படி இருக்கும்போது ஜீரோலேருந்து எந்த நம்பர் ஆஃப் சீட்டு வந்தாலும் யூபியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக அவரை சுற்றி இருக்கிறவங்களால ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றியாக பரப்பப்படும் அந்த செய்தி. அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் வரும், கட்சியும் அவர் பின்னாடி வரும். இந்த மாதிரியெல்லாம் நமக்கு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இது சாத்தியக்கூறுகள் இருக்கலாம்னு படுது. இதை தவிர ராகுல் காந்தி வந்து தன்னுடைய நாமினேஷனை ஃபைல் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. அப்போ வந்து என்னென்ன மாதிரி கோஷங்கள்லாம் எழுப்பியிருக்காங்க மக்கள், அதை பற்றி என்னென்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது 2-3 முக்கியமான விஷயங்களை மக்கள் சொல்கிறாங்க. அது வந்து என்னென்னா, வயநாட்டில் வந்து அவர் தோத்துடுவார்னு அவருக்கு உறுதியாக தெரிஞ்சு போயிடுச்சு, அதனால தான் அவர் ரெண்டாவது சீட்டாக வேற ஒரு இடத்துல கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காரு அப்படின்றது. அமேதியில் ஏன் போட்டியிடலை அப்படின்னாக்கா அங்கே தோத்துடுவோங்கிற பயத்தினால தான் அவர் அங்கே போட்டியிடாமல் ரேபரேலிக்கு வந்திருக்காரு அப்படின்னு சில மக்கள், நிறைய மக்கள் பேசுகிறாங்க. அமேதியில் தோத்தா ஒரு ஸ்மிருதி இரானி அப்படிங்கிற மினிஸ்டர்கிட்ட அவங்க வந்து தோத்துட்டா, இரண்டாவது முறையாக ஒரு பெண் கிட்ட தோத்துட்டதா ஒரு மிகப்பெரிய அவமானமாக கருதப்படும் அப்படின்ற நிலைமை நிலவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவர் அமேதியை அவாய்டு பண்ணியிருக்காரு. தவிர பிரியங்கா காந்தி வந்து காங்கிரஸ் தோக்கிற நிலைமையில இருக்கும்போது தான் விலகிக்கிறதா சொன்ன உடனே காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு காந்தி ஃபேமிலியிலேருந்து கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் போட்டியிடணும், அதுவும் யூபி மாதிரி 80 சீட் இருக்கிற ஒரு மாநிலத்தில் காந்தி ஃபேமிலியிலேருந்து இது வரைக்கும் யாருமே போட்டியிடலை அப்படின்னா அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டாக பார்க்கப்பட்டு காங்கிரஸ் முக்து யூபிங்கிற மாதிரி ஆயிடும். ஏற்கனவே வந்து பாஜக வந்து காங்கிரஸ் முக்து பாரத்னு சொல்லிட்டு இருக்கு. முதல் படியாக காங்கிரஸ் முக்து யூபின்னு ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக ராகுல் காந்தி அங்கே போட்டியிடுறதை நம்ம கவனிக்கிறோம். இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கும்போது சில பேர் என்ன சொல்றாங்க, அவர் நாமினேஷன் ஃபைல் பண்ண வந்தபோது மக்கள் எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய கூச்சல் குழப்பமெல்லாம் செஞ்சிருக்காங்க. அவருக்கு எகென்ஸ்டா ராகுல் காந்தி வாபிஸ் ஜாவ், ராகுல் காந்தி வாபிஸ் ஜாவ்னு கோஷம் எழுப்பியிருக்காங்க. அவர் என்ன தெரியுறதில்ல, கார் சும்மா அப்படியே ஸ்பீடாக போகிறத நம்ம பார்க்குறோம் வீடியோக்களில். அவர் நாமினேஷன் ஃபைல் பண்ணிட்டார். இன்னைக்கு கடைசி நாள், இன்னும் 17 நாள் தான் இருக்குது அடுத்த எலெக்ஷன், அதாவது இந்த ரேபரேலி அமேதி யூபியில் இருக்கிற தொகுதிகளில் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு. இருந்தாலும் இவர் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. அது முதல்ல நாமினேஷன் ஒழுங்காக ஃபைல் பண்ணியிருக்காங்களா, இல்லை அதுவுமே கைவிடப்படுமா, வேற ஏதாவது ஃபேஸ் சேவிங் மெஷர்ன்ற மாதிரி வேணுன்ட்டு இந்த நிராகரிக்கப்படுற மாதிரி பண்ணியிருக்காங்களா? ஏன்னா இப்போ ரேபரேலியும் மக்களுடைய எதிர்ப்பு அலைகளை நம்ம பார்க்கும்போது அவர் தோத்துடக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு தெரிய வரும்போது ஒருவேளை நாமினேஷனையே தள்ளுபடி செய்யக்கூடிய ஸ்டெப்பை எடுப்பாங்களா என்ன அப்படிங்கிறதும் தெரில. அதற்கான வேண்டுமென்றே மாற்றி ஏதாவது அதில் குளறுபடி செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இதை தவிர ஒரு பாரத் ஜோடோ யாத்ரா போயிட்டு வந்தது வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் வந்து என்ன ஒப்பீனியன், அதாவது இந்த எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, எலெக்ஷன் அனாலிஸ்ட்டு, எலெக்ஷன் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி கருத்தாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் பாரத் ஜோடோ யாத்ரா செஞ்சதே தனக்கு எந்த இடம் ரொம்ப பாதுகாப்பான இடம் போட்டியிடுறதுக்குன்னு தேர்வு பண்ணுறதுக்கு தான் இவர் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். உண்மையிலே பாரத் ஜோடோ யாத்ராவில் ஒன்றும் எதுவுமே பெருசாக சாதிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. தன்னுடைய இடத்த கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் மிகப்பெரிய அளவில் செலவுகள்லாம் செஞ்சு இந்த யாத்ராவை செஞ்சிருக்காரு. அதில் அவருக்கு வந்து தன் கண் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு தனக்கு எந்த இடத்துலையுமே வெற்றிக்கான வாய்ப்புகள் பெருசாக ஒன்றும் இல்லைங்கிறது அவருக்கே புரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அவர் வந்து ஈகோ அப்படின்னு சொல்லலாம், ஆர் பிரஸ்டீஜ் இஷ்யூன்னு சொல்லலாம். அதை முன்னெடுத்து இப்போ வந்து ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுறதுக்கு முனைஞ்சிருக்காரு. ஆக மொத்தம் நம்ம பார்க்கும்போது ஆனி ராஜா சொன்ன மாதிரி இங்கிருந்து ஓடிடு ஒதுங்கிடு அப்படின்னு சொன்னது ஆயிருக்கு. அவர் ஒதுங்கலை, ஆனால் ஒதுக்கப்பட்டார் அப்படிங்கிற லெவல் அவங்களுக்கே இப்போ தெரிஞ்சிருக்கு. அந்த நியூஸும் நமக்கு வந்திருக்கு. இப்போ ரேபரேலியிலிருந்தும் அவர் ஒதுக்கப்படுவாரா, அதன் பின்னாடி யார் இருப்பாங்க அப்படிங்கிறது. ராகுல் காந்தி ரேபரேலியில் போட்டியிடுறதுன்னு தெரிஞ்ச உடனே மாயாவதி தன்னுடைய பிஎஸ்பி பார்ட்டி மூலமாக தாக்கூர் பிரசாத் யாதவ் அப்படிங்கிற கேண்டிடேட்டை அவருக்கு எகென்ஸ்டாக அங்கே கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபைல் பண்ணியிருக்காரு, நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த தாக்கூர் பிரசாத் யாதவ் வந்து யாதவ் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அகிலேஷ் யாதவோட சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்காங்க. அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கண்டிப்பாக வந்து என்னுடைய யாதவ் மக்கள்கிட்ட சொல்ல போகிறேன், நீங்கள் வந்து இவருக்கு ராகுல் காந்திக்கு ஓட்டு போடணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் மாயாவதி ஒரு யாதவியே அங்கே கொண்டு வந்து ராகுல் காந்திக்கு எதிராக போட்டியாளராக அறிவிச்சிருக்கிறது, அவங்க நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டு பண்ணணும்னு பார்க்குறோம். ஏன்னா யாதவ் ஓட்டு, அதாவது குறிப்பாக சமாஜ்வாதி பார்ட்டியில் இருக்கிற யாதவ் ஓட்டு பிரியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஓட் கட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக. அந்த ஓட் கட்டிங் வந்துச்சுன்னா ராகுல் காந்திக்கு வரக்கூடிய யாதவர்களுடைய ஓட்டு மிகப்பெரிய அளவில் குறையும் அப்படிங்கிறாங்க. இது வந்து பிஎஸ்பியினுடைய கேண்டிடேட் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, அதாவது இந்த தாக்கூர் பிரசாத் யாதவ் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, அவர் வந்து யாதவ் ஓட்டை ஸ்பிளிட் பண்ணும்போது ராகுல் காந்திக்கு போக வேண்டிய ஓட்டு வராம தடுக்கப்படுது. அதனால அவருடைய ஓட்டு குறையலாம். அதனால பிஜேபி கேண்டிடேட் அங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு மக்கள் சொல்றாங்க. இதை தவிர இன்னொன்று வந்து என்னன்னா, சோசியல் மீடியால வந்து ரொம்ப வைரலா ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து என்னன்னா, ஃபவாத் ஹுசைன் அப்படின்னுவாங்க. அவர் வந்து ராகுல் காந்தி கிட்ட நல்ல கனெக்ஷன் கான்டாக்ட் எல்லாம் இருக்கு அப்படின்னு அவரே ட்விட்டர்ல இது பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஐஎஸ்ஐஎஸ் சேர்ந்த ஒரு உளவாளி அப்படின்றாங்க. அவருக்கு ஏகப்பட்ட அந்த மாதிரி கனெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. ராகுல் காந்தியோட அவர் நண்பராக இருந்திருக்காருங்கிற செய்தி இப்போ வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பல முறை அவர் வந்து லண்டன்ல வந்து CIA deputy director கோஹனை மீட் பண்ணியிருக்காரு. அந்த டயத்தில் வந்து ஐஎஸ்ஐலேருந்து ஒரு 5-6 மக்கள், ஐ மீன் ஆஃபீஸர்ஸ் வந்து அவரை மீட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஃபஹத் ஹுசைன் போட்டிருக்கிற சோசியல் மீடியாவில் இருக்கிற நியூஸ் வந்து ஒன்றும் ஒதுக்கி தள்ளக்கூடிய நிலைமையில இல்லை. எல்லாம் கனெக்ட் the டாட்ஸ்னு பார்த்தா எங்கேயோ ஏதோ இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறதும் தெரியுது. அதெல்லாம் மக்கள் உணர்ந்து தான் ஒருவேளை வாபிஸ் ஜாவ் ராகுல், வாபிஸ் ஜாவ் ராகுல்னு கத்தினாங்களா என்பதும் நமக்கு தெரிய வருது. ஒருவேளை அந்த மாதிரி இருக்கலாமோ அப்படின்னு கூட நமக்கு தோணுது. போக போக நமக்கு தெரியும். மக்கள் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும். நன்றி, வணக்கம்.